எட்டோ எட்டோட அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வரவே மணி நைன் நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஏன்ப்பா எனக்கு கோடி கோடியாக கொடுப்பாங்க? நான் என்ன ம மந்த்லி டர்ன் அவுட்டு வந்து சொல்லவே முடியல, அவ்வளோவா பண்ணுறேன். கண்டிப்பாக கேஷவ், கடவுள் இல்லாமல் இல்லை, இருக்கார். முடியாத அளவுக்கு கண்ட்ரோல் விட்டு காலையிலே ரொம்ப சீக்கிரம் எந்திரிச்சேன். கீழே அதெல்லாம் நான் வந்து எப்போ லேண்ட் வாங்க போகிறேன்னு நினச்சனோ அப்பயே பிளான் பண்ணேன். அது அந்த இடத்துக்கு செட்டே ஆகாது. அதெல்லாம் அப்பயே செக் பண்ணிட்டேன். அடா அடா, ஊருக்குள்ள கொல்ல பேர் இப்படி சொல்லிட்டு தான் திரியிறாங்களாம். இது என்னாச்சு கமெண்ட் வருதுன்னு நினைக்கிறேன். எனக்கு செலிபிரிட்டியா சுஸ் எப்போ வந்துட்டியா ஜேகே தான் யார்றான்னு பார்த்தேன். எனக்கு மனசு சரியில்லைன்னா நான் கொஞ்ச நேரம் தனியாக இருப்பேன், யாருக்கிட்டேயும் பேசாமல் இருப்பேன். அப்போ எனக்குள்ள அந்த கோவம் எல்லாம் மறந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். தனிமையே சிறந்தது கோவம் கொஞ்சம் கோவம் வரும்போது தனிமையே சிறந்தது சொல்கிறீங்களா? ம், அரியலூரா? ஓகே. யார் ராக்கெட்டை விட்டு மூணில் இருக்கனா? Sadiq thank you Sadiq, like போட்டதுக்கு thank you so much. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க சிஸ்டர்? ஏன் பிரதர் என் வேலையை அவசியம் சொல்லணுமா? உண்மையிலே என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கஷ்டப்படுறேன், அவ்வளோதான். சிம்பிளாக வேறு எதுவும் சொல்ல முடியாது. ஒரு நாள் கண்டிப்பாக சொல்லுவேன், இன்னைக்கு இல்லைனாலும்.
ஏ விக்கி வா.
தெரியுமா? நல்லது.
ஐயையோ ஐயையோ. கா- என்ன சாப்பிட்ட ஜேகே? பரவாயில்ல கேஷா, ஒன்றும் பிரச்சனை. ஆமாம் ஆமாம், கம்மியாக சொல்கிற ப்ரைஸு அவ்வளோதான். நான் இன்னும் தோல்வி நிலை என நினைத்தால் என்ன சொல்ல வரீங்க பிரதர்? நல்லது ராக்கி. ஆமாம் Gokul. Idli sambar fish fry. Okay S T R, don't worry, thank you so much. உங்கள் கமெண்ட்டுக்கு thank you lots and take care. ஆமாங்க. ஆ தெரிஞ்சது பிரதர், நான் கவனிச்சேன். All friends bye, see you, good night, take care, bye. எப்போ தோணுதோ சொல்லு, ஒன்றும் இல்லை. ஓகே. அவசியம் சொல்லுவேன் மதுரை சிவா, அது என்னோட விருப்பம். போயிட்டல ஓயே. லைக் பண்ணாதவங்க லைக் போடுங்க. ஜாயின் பட்டன் பிடிச்சா ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஜெகே எப்படி போச்சு நீ டே? நல்லா போச்சா? எப்படி இருக்க? நான் எப்போ லைவ் வந்தேன்? நேற்று வரலன்னு நினைக்கிறேன். நிம்மதியாக இருந்த நான் வராமல்.